வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு நீல நிறத்திலும் வெள்ளை நிறத்திலும் பச்சை நிறத்திலும் காக்கி நிறத்திலும் ரேஷன் கார்டுகளை கலர்ஃபுல்லாக கொடுத்துட்டு வராங்க. இந்த ஒவ்வொரு கலர் ரேஷன் கார்டுகளுக்கும் வெவ்வேறு வகையான உணவுப் பொருட்கள் மானிய விலையிலும் இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. இந்த கலர் ரேஷன் கார்டுகளை எதை வச்சு பிரிச்சிருக்காங்க, உங்களுடைய கார்டு என்ன கலர்ல இருக்கு, அதை வச்சு உங்களுக்கு என்னென்ன உணவுப் பொருட்களை எல்லாம் வாங்கி கொள்ள முடியும், வேறு கலருக்கு மாற்றணும் அப்படின்னா அதற்கு என்ன நிபந்தனை போன்ற கூடுதலான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுசா உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2 கோடி பேருக்கும் அதிகமானோர் ரேஷன் கார்டுகள் வைத்திருக்கின்றனர். அந்தியோதயா அன்ன யோஜனா, முன்னுரிமை அட்டைகள், முன்னுரிமையற்ற அட்டைகள், சர்க்கரை அட்டை, பொருளில்லா அட்டை என பல வகைகளில் இருக்கிறது. ரேஷன் அட்டைகளை வைத்திருக்கக்கூடிய பலருக்கும் ரேஷன் கார்டு பல வண்ணங்களில் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பேருக்கு தெரியாமலே இருக்கிறது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை, வெள்ளை, காக்கி, நீலம் என பல வண்ணங்களிலும் ரேஷன் கார்டுகளில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வண்ணங்கள் கொண்ட ரேஷன் கார்டுகளுக்கு பின்னால் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யார் யாருக்கு என்னென்ன கலரில் தமிழ்நாடு அரசு உணவுப் பொருள் வழங்கல் துறை ரேஷன் கார்டுகளை கொடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். மக்களே, பச்சை நிற ரேஷன் கார்டுகள் யாருக்கு கொடுக்கறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மற்றும் இதர இன்றியமையாத பொருட்கள் பெறுவதற்கு விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு இந்த பச்சை நிற குடும்ப அட்டைகள் வழங்கப்படுகிறது. அதுவே வெள்ளை நிற குடும்ப அட்டைகள் யாருக்கு கொடுக்கறாங்க அப்படின்னா சர்க்கரையை விரும்பக்கூடிய குடும்ப அட்டைகள், அதாவது அரிசிக்கு பதிலாக சர்க்கரையை பெறுவதற்கு விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு இந்த வெள்ளை நிற ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு அரிசியை தவிர இதர அத்தியாவசிய பொருட்களுடன் அரிசிக்கு பதிலாக கூடுதலாக 3 கிலோ சர்க்கரை வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ளை நிற ரேஷன் கார்டில் இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, எந்த பொருளும் பெற விருப்பமில்லை என்ற குடும்ப அட்டைகள் இந்த பிரிவில் கொடுக்கறாங்க. பொது விநியோக திட்டத்தின் கீழ் எந்த பொருளும் தேவையில்லை என விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு எப்பொருளும் வேண்டாம் அப்படிங்கிற ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்படுகிறது. காக்கி நிறம் யாருக்கு கொடுக்கறாங்க அப்படின்னா காவலர் அட்டைகள், காவலர் ஆய்வாளர் பதவிக்கு இணையான அனைத்து காவல் அதிகாரிகள் மற்றும் அவர்கள் கீழ் பணியாற்றும் காவலர்களுக்கு காவலர் அட்டைகள் காக்கி நிறத்தில் கொடுக்கறாங்க. நீல நிறம் யாருக்கு கொடுக்கறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனக்காவலர் அட்டைகள்னு இதை சொல்லுவாங்க. வனக்காவல் ஆய்வாளர் பதவிக்கு இணையான அனைத்து வனக்காவல் அதிகாரிகள் மற்றும் அவர்களுக்கு கீழ் பணியாற்றும் வனக்காவலர்களுக்கு இந்த நீல நிற ரேஷன் கார்டுகள் கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, தமிழ்நாடு அரசு சில விதிமுறைகளை பின்பற்றி வேறு வேறு வண்ணங்களில் ரேஷன் கார்டுகளை கொடுத்துட்டு வர்றாங்க.
உங்களுடைய தேவை மற்றும் நீங்கள் அரசு பணியில் காவலராக இருக்கீங்க அல்லது வன காவலராக இருக்கிறீங்க அல்லது உங்களுக்கு தேவையான அரிசி ரேசன் அட்டையோ அல்லது சர்க்கரை ரேசன் அட்டையோ விருப்பம் இருந்தால் அதற்கான நிபந்தனைகள் மற்றும் ஆவணங்களை தெளிவாக வைத்திருந்தால் நீங்கள் உங்களுடைய ரேசன் அட்டைகளை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன கலரில் ரேசன் கார்டை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற அரசு அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.